வளமை பெற்று வண்டமிழர் நெறியின்று வழங்க வந்தார். தகுதிமிக்க பெற்றோரை தகைமை செய்ய தனித்தமிழர் மன்றமிதில் தரவு மீட்பார். புகுந்திட்ட புன்னரியை புதைக்க வந்த பெருமகனாய் பெற்றோரை புகழ்ந்து நிற்பார். வருக ஐயா வருக.
அனைவருக்கும் வணக்கம். கவிதை தேனூரும் இவ்வரங்கில் யானோர் கவிதை தேன் வந்தேன், யானோர் கவி தைத்தேன் வந்தேன். தமிழ் வணக்கம். அன்னை தந்த தமிழ் அமுதே, அனைத்திற்கும் மூலமொழியே, எண்ணத்தை எடுத்துரைக்க கண்ணலின் சாராகும் கவிதையின் அருவியே, முன்னதாக வணக்கத்தை முறையாக செலுத்துகின்றேன். தலைமை வணக்கம். உற்றதோர் கவியரங்கின் உயர்வமை தலைவராம் கற்றோர் ஏத்துகின்ற கவிகளின் ஏரே, நற்றமிழின் அணி சேர்க்கும் நன்மணக் கவியரசே, அன்பினை அமுல் செய்யும் அமுல் ராசாவே, பொற்படை மகிழ்வோடு போற்றிமை வணங்குகின்றேன். அவை வணக்கம். பேச்சு மட்டுமே இல்லாமல் பேருழைப்பை பேருழைப்பு செயல் செய்யும் பேச்சி அம்மாள் நிறுவனருக்கும் பேருதவியாம் தோழமைக்கும் மூச்செல்லாம் தமிழுக்காய் முன்னிற்கும் அனைவருக்கும் பாச்சொரியும் இவ்வரங்கில் பங்கேற்றோருக்கும் வணக்கம். தலைப்பு பெற்றோர், அதில் அன்னை. இவ்வுலக வியப்பையெல்லாம் இயல்பாக அறிந்திடவே எவ்வளவு இன்னலையும் எனக்காக தாங்கியே இவ்வாய்ப்பை நல்கியதே ஈன்றெடுத்த தாயன்றோ. எவ்வுயிருக்கும் மேலாக என்னை வளர்த்திட்டார். அன்னையை வணங்குகின்றேன். அவனியை அறியச் செய்து என்னலமே தன்னலமாய் எப்போதும் இருந்தார் அவர். துன்பம் எனக்கென்றால் துடித்திடும் உயிரதுவே உன்னதமாய் உடல் வளர ஊட்டியே உணவளித்தாள். தந்தை அருந்தாயின் மறுபக்கம் அளப்பரும் தந்தையாவார். நெருப்பாக இருப்பார் அவர், நெருப்பாக தெரிவார் அவர். நேசத்தை உள்வைத்தே ஆழ்ந்த அறிவை பெற்றிடவே அரும்பாடு பற்ற பட்டவர் அவர். உள்ளுக்குள் சொய் வைத்து முள்ளாக காட்சி தரும் காய்த்த பலாவின் கனியாக இனித்திடுவார். பெற்றோர் பெற்றோரே மற்றோரை பின்பற்றும் முறையினையும் உற்றாரை உறவுகளை உபசரிக்கும் பண்பினையும் கற்றாரை போற்றிடவும் கற்றிடச் செய்தவர்கள் அற்றார் அற்றார்க்கு உதவுதலே அவர்களுக்கு நாம் செய்யும் செய் நன்றியாம்.
நன்றி. சிறப்புடன் நிகழ்ச்சியினை செவிமடுத்த அவையோருக்கும் சிறந்த நல் உதவிகளை சீராக செய்தோர்க்கும் மரத்தமிழின் மாண்புகளை மகிழ்வுடனே கேட்டார்க்கும் திறன்மிகு செயல் போற்றி தீந்தமிழால் நன்றி சொன்னேன். முகநூலில் பார்த்த முகங்களை முழுதாக பார்க்கும் வாய்ப்பை நல்கிய கவிதை சாரல் சங்கத்திற்கு நன்றி சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
சிறப்பு ஐயா.